எந்த மட்டும் தேசத்தை சுதந்திரிக்க காலதாமதம் செய்வீர்கள் என்று யோசுவாவை பார்த்து கேட்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தேசத்தை சுதந்திரமாக்கி சுதந்திரித்துக் கொள்வோம். ஆங்கிலேயர் ஆட்சி இந்தியாவில் கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த காலம். திருச்சபையில் பாடல்களும் ஆங்கிலேய தொனியிலேயே முழங்கிக் கொண்டிருந்தன. தமிழ் கிறிஸ்தவர்களிடையே நற்செய்தி ஆர்வத்தை பெருக்குவதற்கு ஆதவன் போன்று உதித்தார் சந்தியாகு என்ற மாமனிதர் தேவ ஊழியர். கிறிஸ்தவர்கள் ஆங்கிலேயர் ஆட்சியை நூற்றுக்கு நூறாக ஆதரித்து அவர்களின் மதத்தை தழுவுபவர்கள் என்ற கருத்து பரவியிருந்த காலத்தில் இயேசு அறிமுகப்படுத்திய இறை ஆட்சியே உலகின் அத்தனை ஆட்சிகளுக்கும் மேலானது என்பதை துணிவுடன் எடுத்துரைக்கவே சந்தியாகு ஐயர் பிறந்தார். இறையாட்சி என்பது சமுதாய நலன்களையும் பொறுப்புகளையும் சுட்டிக்காட்டி அனைத்து மக்களின் நலன்களுக்கும் அடிக்கோலும் என்பதை தம் பாடல்கள் வாயிலாக பறைசாற்றினார். தாசரே, இத்தரணியை அன்பாய் இயேசுவுக்கு சொந்தமாக்குவோம் என்ற பாடலையும், இயேசுவுக்கு நமது தேசத்தை என்ற இறையாட்சியின் பாடலையும் எழுதி மக்கள் மனதில் ஆழமாக பதிய செய்தார். பசியுற்றோர், பிணியாளிகள், நெருக்கப்பட்டோர், ஒடுக்கப்பட்டோர், நீசர் எனப்படுவோர், துன்பங்களுக்குள்ளும் படுகுழிகளுக்குள்ளும் விழுந்தோர், சத்திய வழி தப்பி நடப்போர், சிறந்து விளங்க வேண்டிய தாய்க்குலத்தோர், தீய பழக்கம், வீண் பக்தி, மாய கோட்பாடு ஆகியவைகளில் சிக்குண்டு கிடப்போர் ஆகிய பல வகைப்பட்ட மனு மக்களையும் இயேசுவின் நற்செய்திக்கு நேராக அறை கூவி அழைத்தார். இந்து பின்னணியிலிருந்து வந்ததால் ஆண்டவருக்கென்று முழு வைராக்கியத்துடன் ஊழியம் செய்ய தன்னை அர்ப்பணித்தவர் இவர். கணித பேராசிரியராக தனது பணியை துவக்கி பின்னர் திருச்சபை போதகராக முழு நேர பணியில் தம்மை ஈடுபடுத்தி திருச்சபை ஒருமைப்பாட்டிற்காக ஈடுபட்டவர் சந்தியாகு. இவரின் உயிர் மீட்சி பாடலால் ஆயிரக்கணக்கானோர் உள்ளொளி பெற்று நல்வழி நடந்து கிறிஸ்துவின் தொண்டராய் வாழ்ந்து வருகின்றனர். அன்பரே, சமுதாயம் சீர்திருத்தப்பட நம்முடைய பங்கு என்ன என்பதை யோசிப்போம். ஊக்கமாக ஜெபித்திடுவோம், நாம் முயன்றிடுவோம், நாம் உழைத்திடுவோம், நாம் ஜெயித்திடுவோம். இது சந்தியாகு ஐயர் அவர்கள் இயற்றிய பாடலின் வரிகள். ஆண்டவரே, நான் வாழும் தேசத்தை உமக்கு சொந்தமாக்க என்னையும் கருவியாக பயன்படுத்தும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.